வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் நண்டு வறுவல் செய்ய போகிறேங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
நண்டு வறுவலுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். நான் அரை கிலோ நண்டு எடுத்திருக்கேங்க. ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி, பத்து பல்லு பொடியாக நறுக்குன பூண்டு, தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவுக்கு எண்ணெய், மிளகாய்த்தூள், மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாய், தேவையான அளவுக்கு உப்பு. அவ்வளோதாங்க. நண்டு வறுவலுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துட்டோம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாய் காஞ்சதுக்கப்புறம் மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாயை வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுப்பை மெதுவாக வச்சுக்கோங்க. தீயாத அளவுக்கு மெதுவாக வறுத்து எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். மிளகு, சீரகம், சோம்பு இதை நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் நல்லா ஆற வச்சுட்டு மிக்சிலேயோ இல்லை உரல்லையோ போட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாங்க. மிக்சியில் அரைச்சி செய்யலாம், ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் நம்ம உரலில் கொட்டி அதை நல்லா பொடியாக நுணுக்கி செய்கிறப்போ அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். நண்டு வறுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சேருங்க. அப்போ தான் கடுகு நல்லா பொரிஞ்சு வருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த பச்சை மிளகாய் ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் நான் ரெண்டு தான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்குங்க. நல்லா பொன்னிறமாக ஆகட்டும். எப்பவுமே வெங்காயம் வந்து சமைக்கிறப்போ பொன்னிறமாக ஆகணுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சுருந்த பூண்டையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு சிலர் எண்ணெய் ஊற்றி கடுகே பொரிஞ்சிருக்காது, அப்போவே வந்து வெங்காயத்தை போட்டுடுவாங்க. அந்த மாதிரி செய்கிறப்போ அது நல்லா இருக்காதுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. இப்போது ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்குங்க. உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நான்வெஜ்லாம் செய்கிறப்போ கண்டிப்பாக மஞ்சத்தூள் சேர்த்து தாங்க செய்யணும். அப்போ தாங்க அந்த கவுச்சி வாடை வராமல் இருக்கும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க.
மிளகாய் தூளும் தனியாத்தூளும் கலந்து வச்சுருக்கேங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் செய்கிறப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அரை கிலோ நண்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாங்க. நண்டு மசாலாவில் போட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா கிளறி விட்டுனே இருங்க. அதுலேயே நல்லா வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. அஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு உப்பு காரெல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா ஒரு தட்டு போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. இடையில கொஞ்சம் தட்டை எடுத்துகிட்டு கிளறி விடுங்க. நண்டு வெந்துச்சான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் வடிஞ்சு நல்லா கிரேவியாக வந்துடுச்சு. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் கிரேவியாகவும் எடுத்துக்கலாம், இல்லை நல்லா ட்ரையாகவும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாங்க. வறுத்து பொடி பண்ண மசாலாவை சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டில் அந்த மசாலாவை சேர்த்தா தாங்க அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த மசாலா கூட உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நண்டு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. பா பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கார சாரமாக நண்டு வறுவல் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்களேன், ரொம்பவே நல்லாயிருக்கும்.
நண்டு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.